இன்று என் கணித முறைப்படி 06, 15, 24 இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். 1. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இன்று நிறைவேறலாம். வேலை, குடும்பம், பணம், ஆரோக்கியம் எந்த விஷயத்திற்காகவும் நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அதற்கான நிம்மதி கிடைக்கும். பிரச்சனைகள் நீங்கும், மனதில் அமைதி உண்டாகும். சிலருக்கு மத ஆன்மீக பயணம் செல்லும் வாய்ப்பு கிடைக்கலாம். 2. பணி நிமித்தமான திடீர் மாற்றங்கள் ஏற்படும். வேலைக்குச் செல்லும் துலாம் ராசிக்காரர்கள் இன்று திடீர் மாற்றங்களை எதிர்நோக்கலாம். இது பதவி உயர்வு, புதிய பொறுப்பு, இடமாற்றம் அல்லது புதிய வாய்ப்பாக இருக்கலாம். மாற்றங்கள் முதலில் குழப்பம் தரலாம், ஆனால் இறுதியில் அது உங்களுக்கு நல்லதையே தரும். புதிய சூழ்நிலையை அனுசரித்து செயல்படுங்கள், அது நல்ல பலனை தரும். 3. உடன் பிறந்தவர்களிடம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். உடன் பிறந்தவர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வாக்குவாதங்களை தவிர்த்து விட்டுக் கொடுத்துச் செல்லுங்கள். நல்ல உடன்படிக்கைகள் உருவாகும். சகோதரர் சகோதரியர் தொடர்பான எந்த பிரச்சனையும் இன்று தீரலாம். 4. புதுவிதமான இலக்குகள் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் புதிய குறிக்கோள்கள் உருவாகும். நீங்கள் உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்காக புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உங்கள் திறமையை மேம்படுத்த புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்கள் இலக்குகளை நோக்கிச் செல்லுங்கள். 5. கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். நீண்ட காலமாக இருந்த கடன் தொடர்பான பிரச்சினைகள் தீர வாய்ப்பு உள்ளது. நீங்கள் கடனை அடைக்க ஒரு நல்ல வழியை இன்று காணலாம். பணவரவு அதிகரிக்கும், அதனால் கடன் சுமையிலிருந்து விடுபடலாம். பணம் செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். 6. புதிய முயற்சிகள் ஈடேறும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய தொழில் தொடங்கும் திட்டம் இருந்தால் அதற்கான நல்ல அடிப்படை உருவாகும். தொழில், வேலை, கலை, கல்வி எந்த துறையிலும் நீங்கள் முயற்சி செய்தால் அது நல்ல பலன் தரும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். 7. மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பிறக்கும். இன்று மனதளவில் நல்ல நிம்மதி கிடைக்கும். முந்தைய நாட்களில் இருந்த மன அழுத்தம் இன்று குறையும். உற்சாகமான விஷயங்கள் நடந்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் மிகவும் உற்சாகமாகவும் நேர்மறையாகவும் செயல்படுவீர்கள். 8. அனுபவம் நிறைந்த நாள். இன்று நீங்கள் புதிய அனுபவங்களை சந்திக்கலாம். குறிப்பாக வேலை, குடும்பம், வியாபாரம், கல்வி, பயணம் போன்ற விஷயங்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். இந்த அனுபவங்கள் உங்களை மேலும் புத்திசாலியாக மாற்றும். இன்று கற்றுக்கொண்ட விஷயங்கள் எதிர்காலத்தில் பயன்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்று செய்ய வேண்டியவை: புதிய இலக்குகளை உருவாக்குங்கள்.
உங்கள் வேலை தொடர்பான மாற்றங்களை சமாளிக்க நினைவாக இருங்கள். உடன் பிறந்தவர்களுடன் அமைதியாக பழகுங்கள். புதிய முயற்சிகளை தொடங்குங்கள், அது வெற்றி பெறும். நல்ல ஆன்மீக செயல்களில் ஈடுபடுங்கள், அது உங்களுக்கு நல்ல பலன் தரும். இன்று தவிர்க்க வேண்டியவை. உடன் பிறந்தவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம். பண விஷயங்களில் கவனமாக இருங்கள்.